கட கட கடன் மூணு மாசம் ஓடிருச்சு. இன்னைக்கு ஏப்ரல் ஒன்னு. மார்க்கெட் நிலவரத்தை வந்து பார்த்தரலாம். நிப்டியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளிகள் குறைஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு புள்ளிகள் குறைஞ்சு எழுபத்தாறாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பத்தி டீட்டெயிலா பேசிடலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் CP.
Yes sir, financial year தொடங்கியிருக்கு. ஒரு நல்ல செய்தியிலிருந்து ஆரம்பிக்கலாம் சார்.
புதிய நிதியாண்டு என்ன நல்ல செய்தி சொல்ல போறீங்க? பக்க பக்கன்னு இருக்கு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலையில ஓப்பன் பண்ணவொடனே அந்த டோல்கேட் கட்டண உயர்வு தான் பார்த்தேன். அப்புறம் மத்தியானம் பா மத்தியானம் பார்க்குறப்ப GST கலெக்ஷன் ரிப்போர்ட் வந்திருந்தது.
ஒண்ணு மட்டும் தானா?
அதுக்கு அடுத்த மாசம் பார்க்குறப்ப ஏடிஎம் சார்ஜஸும் அதிகம் பண்ண போறாங்க. இப்படிதான் சார் என் கண்ணுக்கு படுது.
ஆமா, மே ஒன்னாம் தேதியில இருந்து.
உங்க கண்ணுக்கு ஏதாவது நல்ல செய்தி வருதுங்களா சார்?
இன்னைக்கு எனக்கு உலகத்துல இருக்க ஒரே பிரச்சனை, இந்தியாவில இருக்க எல்லாருக்கும் பிரச்சனை ட்ரம்ப் தான். அது மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியுது. அது தவிர வேற எதுவும் நீங்க சொல்றதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதெல்லாம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இல்ல.
ஓ.
இப்போ மார்க்கெட்டு சி அதை நம்ம அதெல்லாம் பேசுவோம்.
ம்.
பட் மார்க்கெட் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறத நான் பார்த்தேன். நீங்க நோட் பண்ணீங்களான்னு தெரியல. இண்டெக்ஸ் இறங்கியிருக்கு, பட் அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தா ப்ராடர் மார்க்கெட்ல வந்து வித்தியாசமா இருக்குது. அட்வான்சஸ் அதிகமா இருக்கு, டிக்ளைன் கம்மியா இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண ஸ்டாக்ஸோட எண்ணிக்கை லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண ஸ்டாக்கை விட கணிசமாக அதிகமா இருக்கு. இதை பார்க்கிறோம்.
ம்.
உதாரணமா என்எஸ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தாறு ஸ்டாக் லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு. பட் இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிருக்கு. அதாவது வாங்குபவர்கள் மட்டும் இருக்கக்கூடிய லெவல்ல விற்பவர்கள் யாரும் இல்லாத அப்படின்னு அளவுக்கு ஒரு இருநூத்தி எழுபத்தி ஐந்து பங்குகள் வந்து இன்னைக்கு விலை அதிகரித்து முடிவடைந்திருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். தேசிய பங்குச் சந்தையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பங்குகள் விலையேற்ற பங்குகள், தொள்ளாயிரத்தி அறுபது பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள், கிட்டத்தட்ட இரண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற ரேஷியோல இருக்கிறத பாக்குறோம். பிஎஸ்சியிலுமே ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட பங்குகள் விலையேற்ற பங்குகள், ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூன்று பங்குகள் மட்டுமே விலை இறக்க பங்குகள். ஸோ அங்கே அந்த இரண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற ரேஷியோ மெயின்டைன் ஆகுது. இப்போ விலை குறைந்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக இரண்டு பங்கினுடைய விலை அதிகரித்திருப்பதை பார்க்கிறோம். ஆனா இண்டெக்ஸை பார்த்தா அதற்கு நேர்மாறா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. sensex ஆ இருக்கட்டும், sensex ஆயிரத்தி முந்நூறு புள்ளிகளுக்கு மேல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு புள்ளிகள். அதே மாதிரி nifty எடுத்துக்கிட்டாலுமே வந்து முன்னூத்தி ஐம்பது புள்ளிகளுக்கு மேல் இறக்கத்துல இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஸோ ஒரு இது ஒரு மிக்சட் பேக் தான் நான் நினைக்கிறேன். ஒரு கன்ஃபியூஷன்ல தான் மார்க்கெட் இன்னும் இருக்கு. ஒரு தெளிவான டைரக்ஷன் கிளியரா எடுத்திருக்கதா நான் பார்க்கல. புல்லிஷாவோ பேரிஷாவோ சில பங்குகள்ல லாபம் பதிவு செய்யறதும், சில துறைகள்ல வந்து வாங்குறதும், வேற there is value வாங்குறது, அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறத தான் நான் பார்க்கிறேன்.
இது ஒரு கிளாரிட்டியா நமக்கு எப்ப சார் இது தெரிய வரும்? ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல தெரிஞ்சிருமா சார் இந்த வாரத்துக்குள்ளார?
ரெண்டு மூணு நாட்கள்ல இதனுடைய ஒரு ஒரு செட்டில்மெண்ட்டுங்கிறது எப்போதுமே வந்து அட்ஜஸ்ட் ஆயிடும். உதாரணமா இப்போ செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா செக்டாருமே இன்னைக்கு டவுன்.
ம்.
ஓகே, அப்ப அந்த பேசிஸ்ல பார்த்தா நமக்கு வந்து இண்டிகேஷன் வந்து small cap, mid cap, large cap, Nifty hundred, two hundred, five hundred, அதே மாதிரி கிட்டத்தட்ட இரண்டு செக்டார்ஸ், அதாவது மீடியா மற்றும் ஆயில் அண்ட் கேஸ், இது ரெண்டு தவிர மற்ற எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஒரு தெளிவு இருக்குது, செக்டார் வைஸ் டவுனா இருக்குது. பிராடர் இண்டெக்ஸை தவிர மெயின் இண்டெக்ஸ் வந்து டவுனா இருக்குது. பிராடர் இண்டெக்ஸ்ல எங்கேயோ வேல்யூ பாக்குறாங்க. அந்த ஸ்டாக்ஸ் மட்டும் சில பிஎம்எஸ் இருக்கலாம் அல்லது எஃப்ஐஎஸ் இருக்கலாம், டிஐஎஸ் இருக்கலாம், வாங்குறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஒன்னு அவங்க வாங்கி முடிச்ச உடனே அதுவும் இறங்க ஆரம்பிக்கும், அல்லது மேலும் அது மற்றதுக்கு ஸ்ப்ரெட் ஆனா ஏற ஆரம்பிக்கலாம். ஸோ இது என்னங்கிறது இரண்டு மூன்று நாட்கள்ல நமக்கு தெரிஞ்சிடும் இந்த வாரத்துல.
இந்த IT sector கிட்டத்தட்ட ஒரு two point four five percent அடி வாங்கியிருக்குங்க சார். அதுக்கு முழுக்க முழுக்க இந்த ட்ரம்ப் டாரிஃப் தான் காரணமா?
இதை முன்னாலே சொல்லியிருக்கேன், இது நம்ம சில விஷயங்கள் நடந்த பிறகு காரணத்தை கண்டுபிடிக்கும் சந்தை.
ம்.
ட்ரம்பினுடைய இந்த இது வந்து இன்னும் ரகசியம் இல்லையே, பூட்டி மறைச்சு வைக்கப்பட்ட ரகசியம் கிடையாது. இது வந்து வருங்கிறது நமக்கு ஒரு வாரம் முன்பு, ஒரு மாசம் முன்பு தொடர்ந்து நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். பட் எதுவும் அப்கோர்ஸ் அந்த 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 கடைசி அந்த குறிப்பிட்ட நாள் அன்று முதல் நாள் மறுநாள் வந்து அந்த எஃபெக்ட் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா கடைசி வரைக்கும் ஒரு சின்ன ஹோப் இருக்கும், ஒருவேளை இது நடக்காமல் போகலாமா, விட்ரா பண்ணிடுவாங்களான்னு. பட் இந்த கேஸ்ல அப்படி இருக்க மாதிரி யாருக்குமே தெரியல, வரும்னு தான் எதிர்பார்த்தோம் அப்படின்னு தான் இருந்தது. ஸோ அது ஒரு காரணம்னு நம்ம சொல்லிக்கலாம். But I think more of ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட், அந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்ட்ல தான் மார்க்கெட் இன்னைக்கு இருக்குது நான் பாக்குறேன்.
GST கட்டணம்.
GST கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டில் பதினோரு மாதங்கள் பதினோரு மாத உச்சத்தை தொட்டிருக்கு. One point nine six lakh crore அந்த மாதிரி வந்திருக்கு. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி.
ம்.
இது வந்து பிப்ரவரி மாதம் பார்த்தா one point eight four lakh crore. So இது வந்து மார்ச் வந்து one point nine six lakh குரோருங்கிறது இந்த பதினோரு மாதங்களில் தொட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு புதிய உச்சம்னு எடுத்துக்கலாம். தொடர்ந்து ஓராண்டுக்கு மேலாக ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடிக்கு மேல் இந்த கலெக்ஷன் ஸ்டெடியா இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது வந்து ரொம்ப வாலட்டைலா ஏற்ற இறக்கமா இல்லை. ஒன் பாயிண்ட் செவன் லேக் குரோருக்கு மேல ஸ்டெடியா இருக்குது. ஒன் பாயிண்ட் எயிட் ஃபோர் போன மாசம் இந்த பிப்ரவரியில, இப்போ ஒன் பாயிண்ட் நைன் சிக்ஸ் இந்த மார்ச்ல வந்திருக்கிறதையும் பார்க்கிறோம். ஸோ இது வந்து ஒரு இண்டிகேஷன் நீங்க எடுத்தீங்கன்னா வந்து பொருட்கள் விற்பனை ஆகிறது, விற்பனை ஆகிறதுனாலதான் இந்த GST கலெக்ஷன் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. பட் இது வந்து ஒரு இண்டிகேஷன் தான். இதை மட்டும் நம்ம வந்து பொருளாதாரம் ரொம்ப வலுவான நிலையை நோக்கி ஆல்ரெடி போயிருச்சுன்னோ அல்லது சொல்ல முடியாது. நம்ம இன்புட் டேக்ஸ் கிரெடிட் இருக்கு, நெட் லெவல்ல என்ன மற்ற வேற ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ்லாம் என்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம போக போக தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதே மாதிரி இந்த ஏடிஎம் பத்தி நிறைய செய்திகள் வருதே சார். இந்த சார்ஜஸ் அதிகம் பண்ண போறாங்கிறது ஒண்ணு, ஏடிஎம்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிற மாதிரி கூட வீடியோஸ் எல்லாம் பார்த்தோம் நம்ம.
ம் இல்ல சி ஏடிஎம் வந்து சி ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஏடிஎம்மோட பயன்பாடு, அதன் மூலமாக பணம் எடுப்பதெல்லாம் கணிசமாக கடந்த சில ஆண்டுகள்ல குறைந்திருப்பதாக கூட சில தரவுகள் சொல்றது.
உண்மைதாங்க சார். ம்.
அது பல காரணங்கள். அதுல முக்கியமான ஒரு காரணமா நான் பார்க்கறது வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் அதிகமாயிட்டதுனால அந்த பணம் எடுக்கிறது குறைஞ்சிருக்கலாம். அது ஒரு காரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது தவிர வந்து பொருளாதார சூழல் காரணமாகவும் அந்த பணம் எடுப்பது குறைஞ்சிருக்கலாம் சில சமயங்கள்ல சில பேருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இந்த கட்டண உயர்வு அப்படிங்கிறது வந்து வங்கிகள் இப்ப எப்படி பாக்குறாங்கன்னா, முன்பெல்லாம் எப்படின்னா நான் வந்து உங்கள்கிட்ட கரண்ட் அக்கௌண்ட் என்கிட்ட ஓப்பன் பண்ணுங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட் என்கிட்ட ஓப்பன் பண்ணுங்க. ஏன்னா கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வட்டி கிடையாது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மிக குறைந்த வட்டி. ஸோ இதை வச்சு நாங்கள் வந்து அதிக வட்டிக்கு பணம் கொடு வட்டி கடன் கொடுக்கும் பொழுது அதில் வரக்கூடிய லாபத்தை வச்சு நாங்கள் சரி செய்துக்கிறோம். அதனால உங்களுக்கு வந்து காசோலை அந்த புத்தகம் வந்து இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு பல விஷயங்கள் நமக்கு வந்து இலவசமாக தான் இருந்தது. எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் தான் தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தது பல ஆண்டுகள், இருபது முப்பது ஆண்டுகள் முன்பு வரை. மெல்ல மெல்ல இது மாற துவங்கியது. நீங்க காசோலை வேணும்னா ஒரு காசோலைக்கு ரெண்டு ரூபாய் அப்படின்னு காசோலைக்கு ஒரு வங்கிகளும் சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதை பேப்பர் அந்த பிரிண்ட் பண்றோம், அதுக்கு எங்களுக்கு காஸ்ட் இருக்கு, அதனால நீங்க வந்து மானவாரியா நீங்க நிறைய அடிச்சு விட்டீங்கன்னா என்ன ஆகுது, அதனால ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வர்றோம்னு சொன்னாங்க. அது மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் கட்டணத்தை கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. நான் இதை எப்படி பாக்குறேன்னா, அவங்களுடைய அந்த ஆர்குமெண்ட் ஓரளவுக்கு கரெக்டா இருக்கிறது போல தோணுனா கூட எனக்கு தோன்றது என்னன்னா வந்து அவங்களுடைய என்பிஏஸ் ஒரு ப்ராப்பர் லெண்டிங் மெக்கானிசம்ங்கிறதுல வந்து அவங்க வந்து இன்னும் எஃபிஷியன்டா இல்லாததுனால குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கணும், அதை அதிக வட்டிக்கு கொடுக்கணும், அதில் வரக்கூடிய வருமானத்துல அவங்களுடைய செலவுகள் போக மிச்சத்தை பங்குதாரர்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும். இதுதான் வங்கியினுடைய வேலை. அந்த எவாலுவேஷன்ல அவங்க நடுவில் நிறைய ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. அதை ப்ராப்பரா கடன் கொடுக்கறதுல ஃபெயில் ஆயிட்டாங்க. அது அரசியல் தலையீடு இருந்திருக்கலாம், அல்லது சரியான எவாலுவேஷன் இல்லாம இருக்கலாம், வாராக்கடன் அதிகரித்தது, அது ரைட் ஆஃப் அதிகரிச்சது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்ததன் காரணமாக இப்ப அதெல்லாம் மேக்கப் பண்றது ஒரு பக்கம் வந்து இதை பயன்படுத்துகிறார்களோ என்ற எண்ணம் பொதுமக்களிடம் பரவலாக இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா இன்னைக்கு ஏடிஎம், ஆனா ஒரு விஷயம் ஆர்பிஐ சொல்லியிருக்கிறது என்னன்னா, இது வந்து கட்டாயமாக இருபத்தி மூணு ரூபாய், இப்ப இருபத்தோரு ரூபா இருக்கு, இருபத்தி மூணு ரூபாய் நீங்க கட்டாயம் போடணும்னு எங்கேயும் சொல்லல. மே ஒன்றாம் தேதியிலிருந்து தான் அது அமலுக்கு வருகிறது. ஏடிஎம்ல நீங்க பணம் எடுப்பவர்களுக்கு குறிப்பிட்ட எண்ணிக்கை, அந்த இலவச எண்ணிக்கைக்கு மேல,
ஆமா, அஞ்சு அஞ்சு டைமுக்கு மேல பண்ணா ஒவ்வொரு டிரான்சாக்ஷனும் இருபத்தி மூணு ரூபாங்க சார்.
ஆமா இருபத்தி மூணு ரூபாய், அது இருபத்தி மூணு ரூபாய் வரை கட்டணம் போடலாம்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்க ரிசர்வ் வங்கியினுடைய அந்த சர்க்குலர் எடுத்து பார்த்தீங்கன்னா அது எங்கேயுமே, அதாவது இது வந்து மார்ச் இருபத்தெட்டு, அதாவது பழைய சர்க்குலர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜூன் பத்தாம் தேதி இஷ்யூ பண்ணது. இதை திரும்ப அப்டேட் பண்ணி மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்காங்க. அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க, customers are eligible for five free transactions which includes financial and non financial transaction. இப்போ நீங்க ஐந்து முறை பணம் எடுக்க முடியுங்கிறது இல்ல, ஐந்து முறை டிரான்சாக்ஷன். நீங்க அதுல மூன்று முறை பணம் எடுத்துட்டு ரெண்டு முறை பேலன்ஸ் என்கொயரி பண்ணா அது கூட நான் ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன் எடுத்துக்கொள்ளப்படலாம். ஸோ ஐந்து முறை நீங்க உங்க வங்கியில உங்களுடைய ஏடிஎம்ல நீங்க பண்ணலாம் ஒரு மாதத்துல. அது போக மற்ற வங்கியினுடைய அதர் பேங்க் ஏடிஎம்லயும் வந்து நீங்க வந்து you are eligible for free transaction. அது வந்து மூன்று முறை மெட்ரோவா இருந்தா மூன்று முறை, கிராமப்புற நான் மெட்ரோவா இருந்தா ஐந்து முறை. இதுக்கு மேல இருந்தா அவங்களுக்கு வந்து the customer may be charged a maximum fee of twenty three rupees per transaction and this shall be effective from May one சொல்லியிருக்காங்க. கட்டாயம் சார்ஜ் பண்ணணும்னு எங்கேயும் சொல்லல, மேபி சார்ஜ்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டாவது up to twenty three maximum fee of twenty three. So எல்லா வங்கிகளும் இருபத்தி மூணு ரூபா கட்டாயம் போடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம கவனமா இருக்கணும். எந்த வங்கி குறைத்து இதுல டிரான்சாக்ஷன், நமக்கு டிரான்சாக்ஷன் அதிகமா இல்லைன்னா கவலைப்பட வேண்டியதில்லை. அதிகமா இருந்ததுன்னா நம்ம இது ஒரு ஒரு கணக்கில் எடுத்துக்கிட்டு எந்த வங்கி இதுல வந்து குறைவா போட்டியில இதை கொஞ்சம் சரி செய்து கொள்ளும் நான் நினைக்கிறேன்.
ம்.
பொறுத்திருந்து பார்க்கணும். இது போக இன்னும் சில விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. இது வந்து மே ஒன்றுல இருந்து தான். பட் என்பிஎஃப்சிக்கு ரிஸ்க் வெயிட்டட் அந்த இதுல hundred and twenty five percent hundred percent அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ப்ரியாரிட்டி லெண்டிங்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யூபிஐ ரொம்ப முக்கியமா சாமானிய மக்களை பொறுத்த வரைக்கும் யூபிஐ அந்த ஆப், நம்ம மொபைல் ஆப் வச்சிருக்கோம், யூபிஐ வச்சிருக்கோம் இல்லையா, யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ். அதுல வந்து சில சமயம் நம்ம சில இதை பயன்படுத்தாமல் தொடர்ந்து இருந்த இதை வீக்லியே அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த என்பிசிஐல அது அப்டேட் ஆகணும். பேங்க்ஸ் அந்த பேமெண்ட் கேட்வே எல்லாருமே அவங்க அப்டேட் பண்ணிக்கணும். பண்ணல, அதுல அந்த நம்பர் வந்து ஒரு வாரம் குறிப்பிட்ட ஒரு ரொம்ப நாள் நெடுநாட்கள் பயன்படுத்தப்படாமல் இருந்தால் அந்த யூபிஐயை டீஆக்டிவேட் பண்ணிடுவேன்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க இப்ப ரெண்டு மூணு வச்சுக்கிட்டு அதுல ரெண்டு பயன்படுத்தவே இல்லைன்னா யாராவது நாளைக்கு தவறாக பயன்படுத்தி இன்னைக்கு வந்து எல்லாமே போன்ல இருக்குது, போன்ல ஏதாவது ஒரு இதை ஹேக் பண்ணி எடுத்தாங்கன்னா நமக்கு ப்ராப்ளம். ஸோ நம்ம எதை ரெகுலரா பயன்படுத்துறோமோ அதை ஒன்று வச்சுக்கிட்டு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஒரே ஒரு கிரெடிட் கார்டு வச்சுக்கோங்க, முடிஞ்ச வரைக்கும் கிரெடிட் கார்டு இல்லாம இருக்கிற மாதிரி தான் நல்லது. அப்படி வச்சுக்கிட்டா ஒன்று வச்சுக்கோங்க, ஒரே ஒரு வங்கி கணக்கு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு டிமேட் கணக்கு வச்சுக்கோங்கிறதான் என்னுடைய தொடர்ந்து பல, ஏன்னா ரொம்ப ட்ராக் பண்றது எல்லாம் சுலபமாக இருக்கும், ஈஸியா இருக்கும் ஃபாலோ பண்றது எல்லாம். அது மாதிரிதான் யூபிஐ கூட ஒன்னே ஒன்று வச்சுக்கிறது தான் பொதுவாக நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மின் வாகன உற்பத்தியில ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார இந்தியா முதன்மை நாடாகும் அப்படின்லாம் வந்து அவர் சொல்றாரு. இப்ப இதனால ஆட்டோமொபைல் செக்டார் ஒரு பெரிய வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமா, இல்ல இல்ல நிச்சயமா ஆட்டோமொபைல் செக்டர் இந்தியா மாதிரியான ஒரு பரந்து விரிந்த நாட்டுல எல்லாமே ரயில்வேயை மட்டும் நம்பி இருக்க முடியாது. தொடர்ந்து அடுத்த பல ஆண்டுகள் வந்து அதனுடைய வளர்ச்சியை யாரும் இது பண்ண முடியாது. பட் அவ்வப்பொழுது ஒரு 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 இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ஒரு மெச்சூரிட்டி வந்துட்டு திரும்ப ஒரு பக்கவாட்டு நகர்த்தல் சைட்வேஸ்ல போயிட்டு கன்சப்ஷன் கொஞ்சம் குறையும், புதிதாக வண்டி வாங்குவவருடைய எண்ணிக்கை குறையும், எல்லோருமே ஓரளவுக்கு வாங்கியிருப்பாங்க. ஸோ அதுக்கு பிறகு அடுத்த தேய்மானத்திற்கு பிறகு அடுத்தது புதிதாக வாங்க ஆரம்பிப்பாங்க. அது தொடர்ந்து கொண்டே இருக்கும் நான் நினைக்கிறேன். பட் நிச்சயமாக இது வந்து ஒரு ஒரு வளர்ச்சி குறையக்கூடிய துறையா நான் பார்க்கல. அதனாலதான் நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப பைடு அவங்க வர்றாங்க, நிறைய வெளிநாட்டு வாகன நிறுவனங்கள் இன்னும் கூட இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்காங்கன்னா அதுதான் ரெண்டு காரணம்.
ம்.
ஒன்று, இந்தியாவே மிகப்பெரிய சந்தை. ரெண்டாவது, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்வதற்கு ஒரு ஒரு நல்ல சென்ட்ரலி லொகேட்டட் கிழக்காசிய நாடுகளா இருக்கட்டும், இந்த பக்கம் அரபு நாடுகள், அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், இப்படி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் உற்பத்திக்கு ஒரு ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நாடா இருக்கு. அண்ட் இங்க இருக்கக்கூடிய நம்ம சுத்தி இருக்கக்கூடிய இலங்கையா இருக்கட்டும், அல்லது வங்க வங்கதேசமா இருக்கட்டும், அல்லது பாகிஸ்தானா இருக்கட்டும், அவங்களாம் விட பொலிட்டிக்கலி எக்கனாமிக்கலி கொஞ்சம் ஸ்டேபிளான, லீகலி பல விஷயங்கள்ல வந்து ஒரு ஸ்டேபிளான நாடாக இருக்கிறதுனால பல காரணங்களால் இங்க வந்து வருகிறார்கள். ஸோ நிச்சயம் இந்த துறை ஒரு வளர்ச்சியான துறையா தான் இருக்கும். ஆனா அது ஸ்ட்ரைட் லைனா இருக்காது, அவ்வப்பொழுது ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும். இப்ப டேரிஃப்னால பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ற நிறுவனங்கள் எல்லாமே. அது என்ன ஆகுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை பத்தி பேசுறப்ப நெடுஞ்சாலையில அந்த டோல்கேட்டும் டோல்கேட் கட்டணமும் அதிகரிச்சிருக்காங்க. அது கொஞ்சம் கூடுதல் தகவல் நம்ம நேயர்களுக்கு.
ஆமா, நான்கிலிருந்து ஐந்து சதவீதம் வரைக்கும் நாடு முழுக்க அந்த ஹைவேஸ் எக்ஸ்பிரஸ் வேஸ்க்கெல்லாம் வந்து உள்ள டோல்கேட்டை வந்து அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப நீங்க டோல்கேட்ல நின்று கொடுத்துட்டு போறீங்க, அல்லது நடந்து அது கிராஸ் பண்ணும் பொழுது அது கணக்கில் எடுத்துக்குது. இன்னும் சில நாட்கள் அல்லது சில மாதங்கள் சில ஆண்டுகள் கழித்து நீங்க அந்த டோல்கேட்லாம் இருக்காது, நீங்க போற வழியில அதுவே அப்பப்போ எடுத்துக்கிட்டு இருந்தீங்க உங்களை ஜிபிஎஸ்ல ட்ராக் பண்ணி அப்படிங்கறத சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட சொன்னாங்க பட்ஜெட்ல.
ஓகே, அது கூட கூடிய விரைவில் நடைமுறைக்கு வரலாம் சார். வெளிநாடுகளெல்லாம் அப்படிதான் இருக்குன்னா நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அது வர வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு.
ஓகே.
Because நிறைய இப்போ பாத்தீங்கன்னா வந்து சில இடங்கள்ல லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கு. தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலத்துல வடநாட்டிலிருந்து வந்து வட இந்தியாவிலிருந்து பகுதியிலிருந்து வந்து இங்க வந்து அந்த டோல்ல நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தெரியலைங்கிறாங்க, நமக்கு ஹிந்தி தெரியல. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. அது லேபர் இன்டென்சிவா இல்லாமல் அது ஆட்டோமேட்டடா வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனைகள் பல அவங்களுக்கும் அந்த கம்பெனிஸுக்கும் காஸ்ட் குறையும். என்னுடைய ஒரே ஒரு அந்த மாதிரி காஸ்ட் ஒரு வேளை குறைஞ்சதுன்னா, லேபர் காஸ்ட் குறைஞ்சதுன்னா டெக்னாலஜி காஸ்ட் கூடிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காம இந்த டோலை குறைச்சாங்கன்னா நல்லது. ரொம்ப உட்டோப்பியன் தாட்டா இருக்கும், நடக்குமான்னு நீங்க கேட்பீங்க.
<laughs>
பட் சில விஷயங்கள்ல நடந்திருக்கிறத நான் பார்த்திருக்கேன். உதாரணமா டெலிகாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொபைல்ல எல்லாம் வந்து பதினாறு ரூபாய் அவுட் கோயிங் கால், எட்டு ரூபாய் இன்கமிங் கால்னு இருந்த ஒரு காலகட்டம்லாம் இருந்து இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். ஒருவேளை அது மாதிரி வந்ததுன்னா நல்லது.
ம். இதை பத்தி பேசுறப்ப சார், வோடஃபோன் பப்ளிக் செக்டார் கம்பெனியா மாற போகுதுங்களா?
கிட்டத்தட்ட அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு ஒரு ஒன்றரை ரெண்டு பர்சன்ட் ஏறுனுச்சுன்னா ஸ்டேக்கு அரசாங்கத்துக்கு அது பொதுத்துறை நிறுவனம்னு நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா almost forty nine percent stake ஏறிடுச்சு. என்ன காரணம்னா வோடபோன் நிறுவனத்தினுடைய அந்த டியூஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு முப்பத்தி கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி அந்த டியூஸை வந்து அரசாங்கத்துக்கு தர வேண்டியதை வந்து அரசுக்கு பங்குகளா மாத்திட்டாங்க. அரச அரசுக்கு வழங்கியிருக்காங்க. இந்த பங்குகளை அரசு பெற்றதன் மூலமாக அரசனுடைய ஹோல்டிங் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது பர்சன்ட் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் இது வந்து வரி செலுத்துவோருடைய பணம். ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை அழிந்து போக விட முடியாதுங்கிற ஒரு பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வரி செலுத்துவோருடைய பணம் இன்னைக்கு வந்து ஏழு ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஸ்டாக்கு கிட்டத்தட்ட பத்து ரூபாய் அப்படிங்கிற லெவல்ல வந்து அந்த மதிப்பு கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பெர்சன்ட் அதிகமா விலை கொடுத்து அதை வாங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அரசும் தள்ளப்பட்டிருக்கு. வாங்கியிருக்காங்க அந்த நிறுவனத்தை காப்பாற்றுவதற்காக. ஏன்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க, இது மூணாவது ஆள், மூணாவது ஆள் போயிட்டா ரெண்டு பேர் ஆயிடுவாங்க திரும்ப அப்படிங்கிறதுனால இருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம். பட் இப்போதைக்கு இது வந்து தனியார் நிறுவனம் தான் இன்னமும் அரசனுடைய ஸ்டேக் வந்து மேக்சிமம் இருக்கு, அதை பாக்குறோம். அட் எதிர்காலத்துல இந்த நிறுவனத்தை டேர்ன் அரவுண்ட் பண்ணி எப்படி ஒரு சத்தியம் கம்ப்யூட்டர் பிரச்சனையிலிருந்து மீண்டெழுந்து வந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல வந்து அதை டெக் மஹிந்திரா டேக் ஓவர் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒருவேளை டேக் ஓவர் ஆனா அரசாங்கத்திற்கு இதுல இருந்து லாபம் கூட வரலாம். இன்றைய தேதிக்கு அது ஒரு கனவு போல தோண தெரிஞ்சா கூட ஒரு முறையாக அதை கையாண்டால் அரசுக்கு இதுல இருந்து வருமானம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
பிஎஸ்சி என்எஸ்சி பேக்கப் அரேஞ்ச்மெண்ட்ல சில மாற்றங்கள் பண்ணிருக்காங்களாமே.
இல்ல, அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ என்எஸ்சில வந்து ட்ரேடிங் நின்று போச்சுன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால அதை முன்கூட்டியே எங்களுக்கு இந்த மாதிரி சர்வர் அவுட்டேஜ் இல்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரிவிச்சுட்டா பிஎஸ்சி வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படி சுவிட்ச் ஓவர் ஆயிடும், அங்க நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். இங்க ட்ரேட் பண்ண போறது அங்க பண்ணலாம், அங்க இருக்கிறது இங்க பண்ணலாம்னு சொல்றாங்க. இது பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவான அறிவிப்பு வந்த பிறகு நம்ம இதை கொஞ்சம் டீட்டெயிலாக விவாதிக்கலாம். பட் பேசிக்கலி என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்னன்னா வந்து தேசிய பங்குச் சந்தையிலேயோ அல்லது மும்பை பங்குச் சந்தையிலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமாக அங்க வந்து ட்ரேட் பண்ண முடியாமல் போனால் அதற்கு ஒரு மிரர் வெப்சைட்னு வச்சிருப்பாங்க. அப்படியே அங்க நடப்பதெல்லாம் உடனடியாக கேப்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகும். அதுவும் இல்லைன்னா பிரச்சனை என்ன வந்து அந்த சீஸ்மிக் ஜோன்ல இல்லாத, அதாவது அங்க வந்து ஒரு பூகம்பம் வருதுன்னா அந்த பூகம்பம் அந்த அந்த ஜோன்ல இல்லாத இன்னொரு ஜோன்ல இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு பேக்கப் இருக்கு. இதெல்லாம் மக ரகசியமா தான் வச்சிருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்க சென்னையில இருக்கும்பாங்க, ஹைதராபாத்ல இருக்கும்பாங்க நமக்கு. ஆனால் இது வந்து வேற ஒரு இடத்துல இருக்கு. அந்த அந்த சீஸ்மிக் ஜோன்ல வேற ஒரு ஜோன்ல இருக்கிறதுனால இது ஆட்டோமேட்டிக்கா இங்க போனால் within a fraction of a second நமக்கு தெரியாது, இங்க இருந்து அங்க சுவிட்ச் ஓவர் ஆயிடும். நமக்கு பயன்பாட்டாளரை பொறுத்த வரைக்கும் வந்து தொடர்ந்து வணிகம் நடந்துகிட்டு இருக்க மாதிரி தான் நமக்கு தெரியும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்கா தெரியாது. மீன்வைல் அதை ரெக்டிஃபை பண்ணி அதை சரி பண்ணி திரும்ப லான்ச் பண்ணிடுவாங்க. இதுதான் இப்ப இந்த பிஎஸ்சி என்எஸ்சி இடையில இருக்கக்கூடிய இந்த இது வந்து என்னன்னு நமக்கு போக போக தெரியும். சப்ஜெக்ட் டு சர்டன் கண்டிஷன்ஸ் சிலது மட்டும்தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது நம்ம பின்னால ஒரு ஃபார்மலான ஒரு சர்க்குலர் ஒரு டீடைல்ஸ் வரும் பொழுது லான்ச் பண்ண பொழுது நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே வந்து வேறொரு விஷயம் இதுல இருக்குது, நம்ம அதை இதை குழப்பிக்க கூடாது. அது வந்து ஸ்மார்ட் ஆர்டர் ரவுட்டிங்னு இருக்கு. நீங்க ஒரு ஆயிரம் பங்குகள் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துல வாங்கணும் ரிலையன்ஸ்ல ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்குன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு முந்நூறு முந்நூறு பங்கு தான் கிடைக்கும். எழுநூறு பங்கு பிஎஸ்சில கிடைக்காது. அப்ப வந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒண்ணு கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். அதற்கு பதில் பிஎஸ்சில இருக்குன்னா முந்நூறு இங்கேயும் எழுநூறு பிஎஸ்சிலையும் வாங்கும், அல்லது முந்நூறு பிஎஸ்சிலையும் எழுநூறு வந்து என்எஸ்சிலையும் வாங்கும். இது ஸ்மார்ட் ஆர்டர் ரவுட்டிங்னு சொல்றது. ரெண்டு எக்ஸ்சேஞ்சையும் இணைத்து அதுல நம்ம வந்து ஒரே இதுல ஆர்டர் போட்டுட்டு எனக்கு இந்த ரேட்ல பெஸ்ட் எங்க கிடைக்குதோ அங்க மொத்தமா வாங்கி கொடுத்துருன்னு சொல்றது. அது இல்லை, இது இது வேற.
ஓகே, வர்ற ஒவ்வொரு முதலீட்டாளரும் முக்கியம்னு நினைக்கிறாங்க பிஎஸ்சி என்எஸ்சியும்.
ஆமா
சிறப்பு. Commodity market sir, gold rate தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருந்திருக்கு போல இருக்கு. நம்ம ரெண்டு நாளா மார்க்கெட்ல நம்ம ஷோ பண்ணாதனால வர்றப்ப இன்னைக்கு ஏறி இருக்கே சார்.
ஆமா, நல்ல கணிசமாக ஏறி இருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு ஏற்றத்தை நான் வந்து கிட்டத்தட்ட இன்னொரு மூன்று மாதம் கழித்து தான் எதிர்பார்த்தேன். அதற்கு பிறகு வந்து பிளாட்டோ ஒரு பிளாட் ஆகும்னு. பட் ஆனால் இவ்வளவு ஒரு ஓரிரு நாட்கள்ல இவ்வளவு பெரிய ஒரு ஏற்றம்ங்கிறது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது பாயிண்டர், குறைந்தபட்சம் நூறு டாலருக்கு மேல ஏறி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். மூவாயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்று டாலர்கள். இந்த ஏற்றம்ங்கிறது நிச்சயமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஏற்றமா இருக்கு. இன்னைக்கு இந்த ரெண்டு நாட்ல அதிகரிச்சதுக்கு வந்து காரணம் குறிப்பிட்ட டேரிஃப் தான் சொல்லுவாங்க. பட் டேரிஃப்ங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிந்தது, அது காரணமாக இருக்காது. நிச்சயமா பையிங் அதிகரிச்சிருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது, பர்ச்சேஸ் அதிகரிச்சிருக்கு. அது என்ன காரணம் நமக்கு விரைவில் தெரிய வரும். வெள்ளியுமே அதே மாதிரி முப்பத்தி நாலு டாலரை தாண்டி முப்பத்தி நாலு புள்ளி ஏழு ஒண்ணுன்னு போயிருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் வெள்ளியினுடைய விலை முப்பத்தி நாலு டாலரை தாண்டி இருக்கு முன்பேற வணிகத்துல. ஸோ ரெண்டுமே புல்லிஷா இருக்கு. கச்சா எண்ணெயுமே கூட அறுபத்தாறு அறுபத்தி ஏழுன்னு தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தது. சென்ற வாரம் அறுபத்தி ஒன்பது நோக்கி வந்தது. இப்ப எழுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் வந்திருக்கு. ஸோ அடுத்த கட்டம் அது எழுபத்தி ரெண்டுல எழுபத்தி மூணுல ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதை தாண்டுமான்னு பார்க்கணும். தாண்டினா எழுபத்தாறு எழுபத்தி ஏழுக்கு போகலாம். ஸோ இப்போ இந்த ஒரு அன்சர்டன் டைமா இருக்கிறதுனால பங்குச்சந்தையை தவிர்த்து மற்ற அசட் கிளாஸை நோக்கி பணம் நகர துவங்கி இருக்கிறது தான் இது காட்டுகிறது. இங்க இந்திய சந்தையிலையும் பாத்தீங்கன்னா எம்சிஎக்ஸ்ல மீண்டும் எண்பத்தெட்டாயிரம் இருந்துச்சு போன வாரம் பார்த்தோம் தங்கத்தினுடைய விலை, இப்ப தொண்ணூத்தி ஓராயிரத்தை தாண்டிடுச்சு. அதே மாதிரி வெள்ளியினுடைய விலை தொண்ணூத்தி எட்டாயிரத்துக்கிட்ட வந்துருச்சு, ஒரு லட்சத்தை தாண்டியது. இப்ப மீண்டும் ஒரு லட்சத்தை தாண்டி இருக்கிறது. கச்சாயினுடைய விலை ஆறாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பதை தாண்டி இருக்கிறது. ஐயாயிரத்தி எண்ணூறு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் இருந்தது, இப்ப ஆறாயிரத்தி நூத்தி ஐம்பதை தாண்டி இருக்கிறது. ஸோ மூன்றுமே உள்ளூர் சந்தையில வந்து புல்லிஷா இருக்கிறத நம்ம பாக்குறோம். டாலர் வந்து முன்பேற வணிகம் என்எஸ்சில இன்னைக்கு கிடையாது. ஏன்னா ஆண்டு இறுதி நம்ம அந்த ஏப்ரல் ஒன்னு அந்த அதனால இன்னைக்கு வந்து அந்த கரன்சி ட்ரேடிங்கிறது வந்து விடுமுறை. அதனால வந்து முன்பேற வணிகத்துல கரன்சி யூஎஸ் டாலருடைய வணிகம் இன்னைக்கு நடக்கல. நாளை நடக்கும் பொழுது அதனுடைய மாற்றம் எப்படி இருக்குன்னு தெரியும். பட் சர்வதேச சந்தையில வந்து பெரிய மாற்றங்கள் இல்லை. இந்த நூத்தி நாலுக்கு கொஞ்சம் மேலதான் டாலர் இண்டெக்ஸ்ங்கிறத வந்து நம்ம இருக்கிறத நான் பாக்குறேன்.
சிறப்புங்க சார். நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்ப எளிமையாக சொன்னீங்க sir. Thank you so much sir.
நன்றி சார்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.